Hi friends, welcome to Momzlife. இன்னைக்கு டே ஒன் எங்களுடைய ட்ரிப் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து பிளான் பண்ணது இந்த பொங்கல் ஹாலிடேஸில் தான் பிளான் பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து கேரளா வாகமனுக்கு போகிறோம். அப்புறம் அங்கே சுற்றி இருக்கிற எல்லா இடத்தையும் கவர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். நாங்கள் மார்னிங்கே கிளம்புனதுனால ஒரு த்ரீ த்ரீ தேர்ட்டி போல் கிளம்புனோம். அதனால கொஞ்சம் எங்களுக்கு பிரேக் தேவைப்பட்டுச்சு. டீ காஃபி கூட குடிக்கல. அதனால இங்கே வந்து டீ காஃபி குடிச்சிட்டு மறுபடியும் எங்களுடைய ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லாருமே சென்னையை காலி பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க போல ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போகிற வழி பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிராஃபிக்காக இருந்தது. ரொம்பவே டிராஃபிக், ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் நாங்கள் போனோம். ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. அப்புறம் இப்போ மார்னிங் வந்து பசங்கள்லாம் ரொம்ப பசிக்குதுன்னாங்க. சரி, அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் வந்து டிஃபன் சாப்பிட வந்துட்டோம். இங்கே சாப்பிட்ற இடத்துல கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய க்யூ தான் இருந்தது. நாங்கள் நின்று வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே பசங்க பசிக்குது பசிக்குதுன்னு ரொம்ப தொல்லை பண்ணிட்டானுங்க. எப்படியோ நாங்கள் சாப்பிட்டு அங்கேருந்தும் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து தேனி ரூட்டில் தான் இப்போ வந்து போய்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து ரொம்ப ஹீட் ஆகும், ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப ஹீட் ஆகும். அதனால அப்பப்போ இளநீரெல்லாம் குடிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே வந்து நிறுத்தணும். இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க தான் வித்துட்டு இருந்தாங்க. ஸ்கூல் லீவுங்கிறதுனால வித்துட்டு இருக்கானுங்களாம். அதனால என் ஹஸ்பண்டே வாங்கி அவரே வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இவர் அப்படியே ஒரு முழு நேர இளநீர் வியாபாரியாகவே மாறிட்டாரு. அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து தேனியில் இருக்கிற சுருளி ஃபால்ஸ் போகலான்னு தான் பிளான் பண்ணோம். ஆனால் டைம் கா கால்குலேட் பண்ணி பார்த்ததுல நாங்கள் அங்கே போய் ரீச் ஆகுறதுக்குள்ளேயே டைம் வந்து ஃபோர் ஓ கிளாக் ஆகிடுது. அப்போ அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால கொஞ்சம் கிட்டக்கா இருக்கிற கும்பக்கரை ஃபால்ஸ்க்கு போகலாம்னு இங்கே வந்துட்டோம். இங்கே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்க இருக்குது, நிறைய ஷாப்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாமே கிடைக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வெங்காய அப்பளம், வெங்காய வத்தல் ரொம்பவே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் இங்கேருந்து வந்து உள்ள எப்படியும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து போகிற மாதிரி இருக்குது. அதனால இந்த மாதிரி வண்டியெல்லாம் வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து இருபது ரூபா வாங்குறாங்க. சின்ன பசங்களுக்கு வந்து பத்து ரூபா தான். இங்கேருந்து என்ட்ரன்ஸ்லேருந்து ஃபால்ஸ்குள்ளே போகிற வரைக்கும் இருக்கிற அந்த வழியை பார்த்தீங்கன்னா ரொம்ப பச்சை பசேல்னு செம்மையாக இருந்தது. இங்கே நிறைய வந்து இந்த சந்தன மரம்லாம் இருந்தது. அந்த வண்டி ஓட்டிட்டு போகிறவர் வந்து எங்களுக்கு எல்லாமே காமிச்சிட்டு போனார். ரொம்ப நல்லா இருந்தது அந்த வழியே. நாங்கள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போனோம். இங்கே ஸ்டார்டிங்கில் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்னதாக கோயில் மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் உள்ளே தான் ஃபால்ஸ் இருக்குது. பசங்கள்லாம் முதல்ல எங்கள் கையை விட்டுட்டு அப்படியே ஓடிட்டானுங்க. ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா சின்ன சின்னதாக இந்த மாதிரி நீரோடை வந்து நிறைய இருந்தது. இங்கே கூட நல்லா சின்ன பசங்க வந்து ஜாலியாக குளிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் கூட தண்ணி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது.
அதாவது பயம் இல்லாமல் குளிக்கலாம் அந்த மாதிரி இருந்தது. இந்த இடத்துல எல்லாம் நல்லா குட்டி பசங்க வந்து நல்லா ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த ஃபால்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. அதாவது நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் கூட இங்கே வந்து அலோவ் பண்ணலைன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்ததுக்கு இன்றைக்கி வந்து உண்மையிலேயே நாங்கள் வந்து பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா சுருளி ஃபால்ஸும் இல்லை, இதுவும் இல்லைன்னா எங்களுக்கு ரொம்ப அப்செட் ஆகிட்டு இருக்கோம். இங்கேயே நல்லா என்ஜாய் பண்ணோம். இங்கே பாருங்கள், இங்கேருந்து இந்த தண்ணி இப்படி வந்து அங்கே ஃபால்ஸாக கொட்டுற மாதிரி இவங்களே வந்து இது பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இந்த மேலேருந்து வர்ற தண்ணியெல்லாம் கீழே வந்து ஃபால்ஸாக விழுது. நான் வந்து உங்களுக்கு கீழே வந்து உங்களுக்கு காட்டுறேன். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கல், இந்த பாறைலாம் அப்படியே வழுக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால அது பிடிக்கிறதுக்கு கம்பியெல்லாம் கொடுத்துருக்காங்க. போனீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. இப்போ அங்கே தான் ஃபால்ஸு ரொம்ப ஹைட்டாக இல்லாமல் ரொம்ப கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்குது. அதனால சின்ன பசங்களும் நல்லா தாராளமாக குளிக்கலாம். நல்லா தண்ணி வந்து சூப்பராக இருந்தது. நல்லா அவ்வளோ ஒரு கிளியராக நல்லா இருந்தது தண்ணி. இப்போ அந்த பக்கம் அங்கே வந்து ஒரு கயிறு கட்டியிருக்காங்க, அதுக்கு மேலே போகக்கூடாது, அங்கே டேஞ்சர்னு சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா தண்ணி வருது, நல்லா என்ஜாய் பண்ணோம். தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே சில்லுன்னு அப்படியே ஐஸ் வாட்டர் மாதிரியே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு குளிக்கும்போது ஒரு மாதிரியாக இருந்தது, அப்புறம் தண்ணி படப்பட ரொம்ப ஜாலியாகிடுச்சு. இங்கே இப்படி தண்ணியில் கால் வச்சாலே மீனெல்லாம் வந்து அப்படியே கடிக்குது. அது ஏதோ நல்லா நல்லா இருந்தது. நல்லா ஜாலியாக நாங்கள் கால் போட்டு நல்லா விளையாடிட்டு இருந்தோம். இங்கே தண்ணி பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. இப்போ அதை முடிச்சுட்டு நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்த இடம்னு பார்த்தீங்கன்னா சோத்துப்பாறை டேம். நாங்கள் இங்கே ரீச் ஆனப்போ டைம் எப்படியோ ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. அதனால இது வந்து க்ளோஸ்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் சரி தூரத்துலேருந்து பார்த்துட்டு போயிடலாம், வீடியோ எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு இங்கே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் அங்கே இருக்கிற ஆளுங்க, அங்கே லோக்கலில் இருக்கிற ஆளுங்க சொன்னாங்க வேறு வழி இருக்குன்னு. எங்களுக்கு வந்து வேறு வழியை காமிச்சாங்க. அந்த வழியாக நாங்கள் வந்து போயிட்டு அதை பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப உள்ளே அந்த மேலெல்லாம் போக முடியல. ஆனால் கிட்ட இந்த ஃபா இது வர்றது வந்து இந்த தண்ணி வர்றது வந்து கிட்ட இருந்தே நாங்கள் வந்து பார்த்தோம். பார்க்க அவ்வளோ சூப்பராக செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் உங்களுக்கு வந்து நல்லா கிட்ட கூப்பிட்டுட்டு போகிறேன். இங்கே ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி தடுப்பு வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அங்கே நின்று ஃபோ பிக்சர்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடம் வரைக்கும் தான் நம்மளால் வர முடியும். அங்கே மேலெல்லாம் போக முடியல, அது வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது அந்த டைமிங்ஸ் இருக்குது, அந்த டைமிங்ஸ்குள்ளே நம்ம ஃபோர் தேர்ட்டி சம்திங் டைம் போல் அந்த டைம்குள்ளே போயிட்டு அங்கே வந்து மேலே அலோவ் பண்ணுறாங்க. நீங்கள் அதான் போகிறதுக்கு முன்னாடி அந்த டைம் எல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக நீங்கள் வந்து பிளான் பண்ணிட்டு போங்க. எங்களுக்கு வந்து நிறைய ரொம்ப டிராஃபிக் இருந்ததுனால தான் கொஞ்சம் நாங்கள் பிளான் பண்ண மாதிரி வர முடியல, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இது உண்மையிலே பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு ஒர்த்தான பிளேஸு, ரொம்ப நல்லா இருந்தது. பசங்க பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க.
இந்த வாழை மரம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மாதிரி நான் இப்போ தான் பார்க்குறேன். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் நைட்டு வந்து நாங்கள் வந்து குமுளியில் தான் ஸ்டே பண்ணோம். ஸ்ப்ரிங் வேலிங்கிற ஒரு ஹோட்டலில் தான் நாங்கள் வந்து ஸ்டே பண்ணோம். இங்கே வந்து நைட் வந்து டின்னர் சாப்பிட்டுட்டு நாங்கள் அங்கேயே ஸ்டே பண்ணிட்டோம். காலையில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணதுனால பயங்கரமாக பசங்கள்லாம் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. சாப்பிட்டுட்டு எல்லாம் ப தூங்க போயிட்டானுங்க. நான் இப்போ உங்களுக்கு வந்து இந்த ரூமை காட்டுறேன். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் ஆச்சு. ஒரு ரூமுக்கு வந்து டூ தௌசண்ட். அந்த மாதிரி ரெண்டு ரூம், ரெண்டு ஃபேமிலி நாங்கள் போயிருந்தோம். அதனால ரெண்டு ரூமு. இங்கே நல்ல ஒரு பெரிய பெட்டு பாருங்கள். மூணு பசங்க வந்து நல்லா தாராளமாக படுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு இங்கே டிவி எல்லாமே இருந்தது. எல்லா ஹோட்டல்ஸ்லையும் இருக்கிற மாதிரி தான் இருந்தது பாருங்கள். ஆனால் நீட்டாக இருந்தது பாருங்கள். இங்கே ஒரு சின்னதாக ஒரு பால்கனி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஒரு பாத்ரூமும் பாத்ரூமும் ரொம்ப நீட்டாக இருந்தது. இதுக்கு வந்து தாராளமாக நீங்கள் வந்து டூ தௌசண்ட் கொடுக்கலாம். ஸ்ப்ரிங் வேலிங்கிற ஒரு இதில் தான் ரெசார்ட்டில் தான் நாங்கள் வந்து தங்கியிருந்தோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு நாங்கள் எங்கே போகணுங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். பாய்.